Parisuththam matrum nerukkam. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய செயல்களே நாம் நேசிக்கும் நபர்களுடன் நெருங்கி பழகுவதை தடுக்கலாம், கடவுள் உட்பட. உதாரணமாக, என் பெற்றோர் வேண்டான்னு சொன்னாங்க, ஆனால் நான் அந்த விருந்துக்கு சென்றேன், இப்போ என்னால் என் அம்மாவின் கண்ணை கூட பார்க்க முடியல அப்படின்னு சில வாலிபர்கள் சொல்வதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மேலும் சில வீடுகளில் மனைவி தன் கணவனிடம் கிரெடிட் கார்டு பில்லை பற்றி பொய் கூறிவிடுகிறார்கள். அதன் பின்பு தான் சொன்ன சிறிய பொய்யினால் தன் கணவனிடமிருந்து மிகவும் தொலைவில் இருப்பது போல உணர்கிறேன் என்று சொல்வதை கேட்டிருப்பீர்கள். இதை பற்றி சகோதரி நான்சி கூறுவது என்னவென்றால், பரிசுத்தமற்ற மனம் திரும்பாத மக்கள் ஒரு பரிசுத்த தேவனுடன் ஐக்கியத்தில் இருக்க முடியாது. எனது பொறுமையின்மை, பெருந்தீனி, சோம்பல் அல்லது மனமில்லாத நிலையோடு கூட ஒரே நேரத்தில் ஆண்டவரோடு ஐக்கியத்தில் இருக்க முடியாது. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது, ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது என்று வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? உங்கள் வாழ்க்கையின் சில பகுதிகளில் நீங்கள் இருளில் இருப்பதை அறிந்தால் ஒரு நல்ல செய்தி இருக்கிறது. நாம் நம்முடைய பாவத்திலிருந்து திரும்பி மன்னிப்புக்காக கிறிஸ்துவின் இரத்தத்தை நம்பி பரிசுத்தத்தில் அவருடன் நடக்கும்போது தேவனுடனான ஐக்கியம் மீட்டெடுக்கப்படுகிறது. ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, நித்திய ஒளியானவரே, உம்மிடம் கொஞ்சம் கூட இருள் இல்லை அப்பா. ஆனால் எங்கள் வாழ்க்கையோ பாவம் என்கிற இருளினால் சூழ்ந்து காணப்படுகிறதப்பா. இந்த நேரத்திலும் எங்கள் பாவங்கள் மற்றும் அக்கிரமங்களை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவி எங்களை சுத்திகரிக்க வேண்டும் என்று கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. எங்கள் சிந்தனைகள் மற்றும் செயல்களில் நாங்கள் பரிசுத்தமாக இருந்து உம்மோடு இன்னும் அதிகமாக நெருங்கி ஐக்கியமாக உதவி செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த செய்தி ஜூன் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான்சி டிமாஸ் வாகமுத் என்பவரின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.